ஹாய் மக்களே, Kolathur Vinayakpuram பக்கத்தில் ஒரு தனி வீடு பார்க்குறீங்களா? ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்களா? இல்லை சொந்தமாக ஒரு பெரிய வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரு அருமையான கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு மொத்தம் மூணு ஃப்ளோர் கொண்ட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பெரிய கார் பார்க்கிங்க, மேலே வந்து பார்த்தீங்கன்னா double bedroom hall kitchen portion, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மூணு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியாவில் மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம்.
நம்பர் தெரியும்.
மகளே, இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு அழகான பெரிய கார் பார்க்கிங்க, நல்ல பிரம்மாண்டமான கார் பார்க்கிங். இது வந்து லிஃப்ட் ஏரியா இருக்குதுங்க. அதே சமயம் ஸ்டெப்ஸ் இருக்குதுங்க.